சொல் விளையாட்டு விளையாடலாமா?
Yes, teacher.
இந்த சொல் விளையாட்டுக்காக டீச்சர் உங்களை ரெண்டு டீமா பிரிச்சிருக்கேன். ஓகேவா?
Okay, teacher.
Abhishek team, Mitra team. Mitra டீமுக்கு கவினேஷ் டைஸ் போடுவான். அபிஷேக் டீமுக்கு யஷ்வி டைஸ் போடுவா. ஓகேவா?
Okay, teacher.
அவங்க டைஸ் போடும்போது டைஸ்ல என்ன நம்பர் விழுதோ அந்த கட்டம் வரைக்கும் நீங்க வரணும். அந்த கட்டத்துல வச்சிருக்கிற சொற்களை படிச்சுக்கிட்டே வரணும். சரியா?
Okay, teacher.
ரெண்டு பேரும் ஒரே கட்டத்துக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. யார் ஃபர்ஸ்ட் அந்த கட்டத்துக்குள்ள வந்தீங்களோ அவங்க அவுட் ஆயிடணும். அவங்க டீம்ல உள்ள இன்னொருத்தர் அந்த விளையாட்டை ஆரம்ப இடத்துல இருந்து கண்டினியூ பண்ணி விளையாடி வரணும்.
Okay, teacher.
ஓகேவா? சரி, ரூல்ஸ் புரிஞ்சுதா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? கவினேஷ் டைஸ் போடுங்க.
Six.
Number six. Okay, ஆறு கட்டத்துல இருக்கிற இருமா இருமா ஆறு கட்டத்துல இருக்கிற சொற்களை படிச்சுக்கிட்டே வந்து நிக்கணும்.
கொடி,
ஆ,
கொடி, நொச்சி, கொம்பு, சொட்டு, பொம்மை, தொப்பி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆறு வந்துட்டீங்க. அடுத்தது யஷ்வி டைஸ் போடுங்க. என்ன நம்பர் விழுந்திருக்கு?
ஒன், ஒன்,
ஒன்.
மொட்டு,
மொட்டு. ஓகே, கவினேஷ் போடுங்க. அடுத்து நம்பர் டூ.
மொச்சை, பொன்வண்டு,
ஓகே, அடுத்து யஷ்வி போடுங்க. Number five. ஆ,
கொக்கு, பொங்கல், கொய்யா, பொறி, கொட்டை,
கொட்டை. அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்து கவினேஷ் போடுங்க. நம்பர் நான்கு. ஆ,
கொன்றை மரம், முல்லை கொடி, எதிரொலி, சுவரொட்டி,
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்து யஷ்வி போடுங்க. Number six.
தொட்டில், வானொலி, தமிழ் மொழி, நொடிமுள், பூங்கொத்து,
அருமை. இன்னும் இன்னும் வரணும். என்னம்மா, என்ன நம்பர்? சிக்ஸ் தானே? One two three four five தான் வந்திருக்கீங்க. ம், அடுத்த லைன் வாங்க.
காணொளி,
காணொளி. அருமை. அடுத்து கவினேஷ் போடுங்க. Number four.
தொலைபேசி, பொம்மலாட்டம், கண் காணொளி, பூங்கொத்து.
தப்பிச்சிட்டீங்க, இல்லைன்னா மாட்டிருப்பீங்க. ஓகே, அடுத்து யஷ்வி போடுங்க. ரெண்டு பேரும் ஒரே பாக்ஸ்ல வந்திருந்தீங்கன்னா ஒருத்தர் அவுட் ஆயிருப்பீங்க இல்லையா? Okay okay. Six. ஆ
பொம்மலாட்டம்,
ஆ
தொலைபேசி, சு- சுவரொட்டி,
ஆ
எதிரொலி,
ஆ
முள் முல்லை கொடி,
முல்லைக்கொடி. ஆ
கொன்றை மரம்,
கொன்றை மரம். சிக்ஸ் வந்தாச்சுல்ல? பொம்மலாட்டத்துல இருந்து தானே ஆரம்பிச்சீங்க? ஆ சிக்ஸ் வந்துருச்சு. ஓகே, அடுத்து கவினேஷ் போடுங்க. எந்த டீம் வின் பண்ண போறீங்கன்னு பார்க்கலாம்.
Three.
Number three. ஆ
நொடிமுள், தமிழ்மொழி, வானொலி,
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்து யஷ்வி போடுங்க. Number two.
பொன்வண்டு, மொச்சை,
மொச்சை. அருமை. அடுத்து கவினேஷ் போடுங்க. சிக்ஸ்.
தொட்டில், கொட்டை, பொரி, கொய்யா, பொங்கல், கொக்கு,
கொக்கு. சிக்ஸ் வந்துட்டியா? One two three four five six. Okay, அருமையா படிச்சீங்க. அடுத்து யஷ்வி. ஃபோர்.
தொப்பி, பொம்மை, சொட்டு, கொம்பு,
கொம்பு. அருமை அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்து கவினேஷ் டூ போட்டீங்கன்னா உங்க டீம் வின் ஆயிடும். போடுக்க பார்க்கலாம். அப்படிலாம் பார்த்து போடக்கூடாது. நம்பர் ஒன்
மொட்டு,
ஒட்டு. இன்னும் ஒன் போட்டாதான் வின் ஆக முடியும். இங்க த்ரீ போட்டா வின் ஆயிடுவீங்க. சிக்ஸ் சிக்ஸ்னா போக முடியாது. ஓகே கவினேஷ் போடுங்க. ஒன் வின் ஆயிட்டீங்க.
வெற்றி.
வெற்றி. மித்ரா டீம் வெற்றி பெற்றது. ஓகே, ரெண்டு பேரும் அருமையா விளையாடினீங்க. வாழ்த்துக்கள் உங்க ரெண்டு பேருக்கும். இப்ப அடுத்த டீம் விளையாடலாமா? கவினேஷ், உங்க டீம் வின் பண்ணிடுச்சு. ஆ சந்தோஷமா? சந்தோஷமா இல்லையா? அப்ப கிளாப் பண்ணவே இல்லை நீ. ஓகே, சொற்களை அருமையா படிச்சீங்க, உங்களுக்கு பாராட்டுக்கள்.
கிருத்திகா, சொல் விளையாட்டு விளையாடுறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? ஓகே, அந்த பக்கம் சர்வேஸ்வரன் ரெடியா? விளையாடலாமா? மனோஜ் டைஸ் போடுங்க. Number three. ஆ,
கொடி
சத்தமா படிங்க.
கொடி நொச்சி கொம்பு.
அருமை, அருமையா படிச்சீங்க. நம்பர் த்ரீ, த்ரீமா.
முட்டு கொக்கு பொங்கல்.
அருமை. நம்பர் த்ரீ, ஆ படிங்க.
சொட்டு பொம்மை தொப்பி.
அருமை, அருமையா படிச்சீங்க. நம்பர் த்ரீ, மறுபடியும் த்ரீ தானா? ஆ,
கொய்யா பொறி கொட்டை.
அருமை, அருமையா படிச்சீங்க. போடுமா. Number Four.
four. மொச்சை பொன்வண்டு கொன்றை மரம்.
நம்பர் ஃபோர் போட்டீங்கல்ல, இன்னொரு பாக்ஸ்.
முல்லை கொடி.
முல்லை கொடி. அருமை, போடுங்கம்மா. நம்பர் ஒன்மா.
ஒன் தொட்டி.
தொட்டில். அருமை. Number Three.
three.
ஆ,
எதிரொலி சுவரொட்டி தொலைபேசி.
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்து பாலாஜி போடுங்க. நம்பர் ஒன், ஒன்மா.
ஒன். வானொலி.
வானொலி. அருமையா படிக்கிறீங்க. ஆ, போடுமா. Number six.
பொம்மலாட்டம் காணொளி காணொளி.
ம், கரெக்ட் தான்.
பூங்கொத்து நொடிமுள் தமிழ்மொழி வானொலி.
இப்போ ரெண்டு பேரும் ஒரே பாக்ஸ்ல வந்துட்டாங்க. அப்ப யார் அவுட்டு? கிருத்திகா அவுட் ஆயிட்டாங்க. அடுத்தது நந்திதாவா? நந்திதா ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்பிக்கலாம் என்ன? ஓகே, அடுத்து யார் போடணும்? டைஸ் பாலாஜி தான் போடணும். டூ.
கொத்து கொக்கு.
மொட்டு கொக்கு. அருமை.
த்ரீ.
நம்பர் த்ரீமா.
தொட்டில் கொட்டை பொறி.
அடுத்து ஹரிஸ் பாலாஜி போடு.
உங்க டீம் ஜெயிச்சு சீக்கிரம்.
Number five.
Pongal.
பொறி கொட்டை தொட்டில்.
தொட்டில். அருமை அருமை. அவ்வளவுதான், ஃபைவ் தான். ஓகே, அடுத்து ஃபைவ். சர்வேஸ்வரன் வின் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
கொய்யா பொங்கல் கொக்கு மொட்டு.
ஆ அதையும் படி.
வெற்றி.
வெற்றி. சர்வேஸ்வரன் வெற்றி பெற்றுட்டா. ஓகே, உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கிருத்திகாவும் நல்லா படிச்ச, அருமை.